Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு கேள்வியை கமல் சார் கேட்டிருக்காரு செகண்ட் ப்ரோமோல. அதாவது விசித்ராமா தினேஷோட பர்சனல் லைஃப் எடுத்து வச்சு பேசினது. அதாவது கேமில் உங்களுக்கு கூட 1008 பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அதை பர்சனல் லைஃப் கூட ஏன் கனெக்ட் பண்ணி பேசினாங்க அப்படின்னு நமக்கெல்லாம் செம்ம காண்டா இருந்தது. அதை தான் நம்ம கமல் சார் ஆரம்பிக்கிறாரு. எடுத்ததுமே நம்மளோட ரவீனா மாதிரி ஒரு மிமிக்ரி பண்ணி காமிச்சாரு, விசித்ரா மேம் அப்படின்னு. ஆக்சுவலி அவர் அது எதுக்கு சொல்ல வர்றார் அப்படின்னா, ஸோ உங்களை கூப்பிட்டதோ இல்லை உங்களை வம்பெழுத்ததோ ரவீனா, ஆனால் நீங்க என்ன பண்ணீங்க, தினேஷை பத்தி கேமரால போய் ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை ஃப்ரீக்வெண்ட்டாக பேசிக்கிட்டே இருக்காங்க, கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது அவங்க மனசுல இருந்து வர கோபம்ன்றதை தாண்டி அதை மக்கள் கிட்ட கன்வே பண்ணணும். ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த வீட்டில் இத்தனை கேமராக்கள் இருக்கு, நம்ம பேசுறது எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ மக்களுக்கு சொல்ல விரும்புறாங்க, அவனுக்குலாம் வந்து இமோஷனல் பாண்டிங்கே கிடையாது, அவன்லாம் மனுஷனே கிடையாது, அவன் கூடலாம் வாழவே முடியாது, அவன் கூட இருக்கிறதே இரிட்டேட்டிங், அவன்லாம் இருந்தாலும் வேஸ்ட்டு வாழ்ந்தாலும் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி மக்கள் கிட்ட அவங்க வெறுப்பை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. dinesh இவ்வளவு மோசமானவன் அப்படின்றத அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு படி அதுக்கு மேலேயே போய், அம்மா நீ திரும்பி வந்துடாதம்மா, இவங்க கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு ரக்ஷிதாக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்ணாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒருத்தரோட பர்சனல் லைஃபை எடுத்து வச்சே பேசுறது தப்பு அப்படின் போது dinesh தன்னோட காதல் மனைவிக்காக காத்துக்கிட்டு இருக்கார், அதை நீங்க வந்து இந்த இடத்துல உடைக்கணும்னு நினைச்சீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு செம்மையான நோஸ்கட் கிடைச்சது. ஆனா நம்ம ஆன்டி ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க பாருங்க, என்னது நானா, நீ இல்லாம அப்புறம் என்ன உங்க தாத்தாவா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நான் அப்படி என்ன சார் சொன்னேன், எது நீங்க சொல்றீங்க, அது எது தப்பா கன்வே ஆச்சு? ஏம்மா நீ பேசுனது ஓப்பனா நீ பேசுன, அவன் கூட யாரும் வாழ மாட்டாங்கன்னு. ஆனா இப்ப எப்படி கேக்குறாங்கன்னா, நான் சொன்னது எது சார் தப்பா கன்வே ஆச்சு, ஏதோ நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? இந்த ஆன்டி சொல்லிட்டு இருக்குது dinesh கூட ஒருத்தங்களால வாழ முடியாதுன்னு, ஆனா உன் கூட வாழ்றாரு பாத்தியா ஒரு மகான், அவருக்கு உண்மையாவே கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்களேன். அண்ட் இந்த இடத்துல கமல் சார் ரொம்ப மெச்சூர்டா நீங்க பேசின வார்த்தைகளை மறுபடியும் நான் சொல்லி அவரை காயப்படுத்த விரும்பல அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் உண்மையான ஒரு புரிதலா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து ரவீனாக்கும் தெரியும் அவங்க என்னென்ன பேசினாங்கன்னு. ஸோ ரவீனாவும் அதை கொண்டு போய் dinesh கிட்ட சொல்லும் போதே நான் சொல்லியிருந்தேன், அவருக்கு அது காயப்படுத்தும், அந்த வார்த்தைகளை மறுபடியும் கேட்கும் போது அவருக்கு ட்ரிகர் ஆகும் அப்படின் போது அதை அவங்க சொல்லாம இருந்திருக்கலாம். ஏன்னா ரவீனா தெளிவா அப்படியே போய் சொல்லிட்டாங்க, திரும்பி வராதமான்னு சொன்னாங்க அப்படின் போது அவருக்கு ரொம்ப வலிச்சிச்சு. நம்மளோட பர்சனல் லைஃப் அதுவும் ரக்ஷிதாக நம்ம காத்துட்டு இருக்கோம், வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களேன்னு அது காயப்படுத்துச்சு. ஸோ அந்த வார்த்தையை அவர் சொல்ல விரும்பல. ஆனால் இன்னொருத்தரோட பர்சனல் லைஃப் எடுத்து வச்சு பேசாதீங்க, இன்னொருத்தரோட மேரேஜ் லைஃப்க்கு நீங்க கவுன்சிலரா இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி நோஸ்கட் கொடுத்தாரு. பட் இது ரொம்ப ஒரு டீப் ரோஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க, கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஒருத்தரோட பர்சனல் லைஃப் எடுத்து வச்சு பேசாதீங்க அப்படின்வாங்க. அந்த அம்மா அதுக்கும் புலம்பு தான் போகுது. அந்த அம்மா நேத்தே வந்துட்டு இப்போ archana வந்து ஒரு விஷயம் சொல்லாததை வந்துட்டு நீ எப்படி என்ன சொல்லலாம், நீ வந்துட்டு முட்டாள்தனமா பேசுறேன்னு கத்திட்டு இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி விஷ்ணு சொன்னாரு சேர்க்க சரியில்லை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு உடனே இதுட்டு நீ என்ன ரொம்ப திமிரில் ஆடுற, ஒழுங்கா பேசு, மரியாதையா பேசு அப்படின்னு. அதாவது விசித்ரா டீசன்சியை பத்தி பேசுறது, மாயா நேர்மையை பத்தி பேசுறதெல்லாம் கேட்கும்போது என்னென்ன சொல்றான் பாருங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது நம்ம தலையெழுத்தா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இதை என்ன கேட்ட ஆரியோட வளர்ப்பு ரேஞ்சுக்கு ரொம்ப ரோஸ்டிங்லாம் இல்லாம கொஞ்சம் மாடரேட்டா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பட் ஓகே, இப்போவாவது நம்ம தினேஷ்க்கு ஒரு நியாயம் கிடைச்சது. ஸோ அந்த இடத்துல அவர் கண்ணை மூடி ரொம்ப வருத்தப்படுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதை பற்றி யார் பேசினாலும் அவர் ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுறாருன்றது புரிஞ்சுது. அண்ட் இந்த திமிரு பிடிச்ச ஆன்ட்டியை பற்றி, இதெல்லாம் அம்மான்னு சொல்கிற அளவுக்குலாம் இதுக்கு தகுதியே கிடையாது. ஸோ இந்த திமிரு பிடிச்ச ஆன்ட்டியை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.